2 நாளாகமம் 36வது அதிகாரம் 15வது 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அவர்களுடைய பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தையும் தமது வாசஸ்தலத்தையும் காப்பதற்காக இரக்கமுள்ளவராய் இருந்தபடியால். எப்படி? தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தையும் தமது வாசஸ்தலத்தை காப்பதற்காக இரக்கமுள்ளவராய் இருந்தபடியினால் அவர்களிடத்துக்கு தம்முடைய ஸ்தானாதிபதிகளை ஏற்கனவே அனுப்பினார். ஆனாலும் அவர்கள் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளை பரியாசம் பண்ணி அவருடைய வார்த்தைகளை அசட்டை செய்து அவருடைய தீர்க்கதரிசிகளை நிந்தித்தபடியால் கர்த்தருடைய உக்கிரம் அவருடைய ஜனத்தின் மேல் மூண்டது. சகாயம் இல்லாமல் போயிட்டது, ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, கர்த்தர் ஒரு இரக்கம் உள்ளவராகத்தான் கர்த்தருடைய ஏதோ ஒரு மனுஷனை வைத்து கர்த்தர் பேசுகிறார். அதனாலே அந்த வார்த்தைகளை அந்த ஆலோசனைகளை நாங்கள் ஒரு அசட்டை பண்ணி அதை பரியாசம் பண்ணி அதை கேலி பண்ணி விடுவோமா இருந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளை அது எங்களுக்கு தான் கூடாது.